மிக்க நன்றி. பிரியங்கா ஹாய் அண்ணே, வணக்கம் வணக்கம் பிரியங்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் மழை பெஞ்சதை சொல்லுங்கள். ஆனால் உங்கள் ஊர் அது உங்கள் மாவட்டத்தில் மழை அன்றைக்கி வந்து விடுமுறை அளிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க பள்ளிகளுக்கு.
மயிலாடுதுறையில
ஆமாம், மயிலாடுதுறை எல்லாமே வந்து விடுமுறை அளிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. தெரியல உங்கள் ஊரில் மழை எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். ஏன்னா நேற்று இரவுலேருந்து மழைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, தெரியல. நீங்கள் சொன்னால் தெரியல. ஓகே அவினாஷ், எங்கள் வீட்டில் பெரிய புளிய மரம் உள்ளது, அதற்கு 1000 வயதாகிறதுப்பா. அவங்க வீட்டில் வந்து ப்ரோ ஒரு புளிய மரத்துக்கு அவ்வளோ வயசு இருக்குமா?
1000 வயது. இப்ப இந்த நம்ம கழனியாண்ட இருக்க புளிய மரமும் எப்ப வந்து தெரியுமா உங்களுக்கு?
நம்ம வயல் எனக்கு தெரிஞ்ச 35 வருஷமாக இருக்குது.
இருக்கு. அப்போ உங்க அப்பா கேட்ட ஆ,
35 இல்லை 40 வருஷமாகவே இருக்குது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக இருக்குன்னே தெரியல அந்த புளிய மரம்.
ம்.
தெரியல.
1000 வருஷம் சொல்றாரு இவரு.
ம், அப்படிங்களா?
இருக்கலாம். தாத்தா தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி.
தெரியல. அது 1000 வருஷம் இருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள். ஹாய் அக்கா, வணக்கம்.
பிரியங்கா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
சிவந்தி, சிவந்தி, தம்பிங்களை எல்லாம் என்ன தம்பிங்களை என்ன பண்ணுறாங்க?
எல்லாருமே தூங்கிட்டாங்க சிவந்திமா.
சாப்பிட்டீங்களா?
3 பேரும் தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்களா? தம்பிங்க வந்து 3 பேருமே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்கம்மா. ஓகேங்களா? சிவந்தி, ஸ்கூலில் போனால் நீங்களா? ஸ்கூலில் போனால் நாங்களா? நாங்களா என்ன
ஸ்கூல்லே போனோம் நாங்களாங்க்கா.
தெரியல, என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு வந்து எழுத்தாணி அப்படின்ற ஒரு வந்து ஆப் இருக்குது. அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து போட்டிங்கனாக்கா நீங்கள் வாய்ஸ் இது எழுத்தாணின்ற ஒரு ஆப் இருக்குது.
வச்சுக்கிறேன்னா தமிழ்லேயே வந்து பேசலாம். எழுத்தாணி எழுத்தாணின்றார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸ்கூல்ல
தமிழில் வந்து வாய்ஸ் வந்து நம்ம படித்தால போதும், அது கண்டிப்பாக வந்துருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும்.
ஸ்கூல் போனான்களா கேக்குறாங்க.
சதீஷ், குழந்தை ஓ ஸ்கூல் போனாங்களா அப்படின்னு கேட்டீங்களா?
ஸ்கூல் போனான்களா அக்கா?
ஓகே, 2 தம்பிகளுமே தூக்கிட்டு போயிட்டேன். போயிட்டு வந்தாங்க. சின்ன தம்பி,
ஸ்கூல் போயிட்டு பால்வாடி போயிட்டு வந்தாரு.
சின்ன தம்பியும் பால்வாடிக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
அக்கா அக்கா கூட்டின்னு போனேன்.
ஆமாம், அக்கா வந்து சின்ன வயசில் பால்வாடி போனதில்ல, அதனால் இப்போ வந்து பால்வாடி போயிட்டு வராங்க. ஓகேங்களா? சதீஷ், குழந்தைகள் எங்கே? குழந்தைகள்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. அவினாஷ், உடற்கல்வி ஆசிரியர் PT bro. Okay okay, super super, மிக்க நன்றி. எங்களுக்கு தெரியல, ஆனால் எங்களுக்காக வந்து நீங்கள் வந்து அதுக்கான முழு அர்த்தத்தையும் வந்து சொன்னதுக்கு மிக்க நன்றி அவினாஷ் ப்ரோ. ப்ரோ, நீங்கள் அந்த அந்த புளிய மரத்துக்கு வந்து 1000 வயதாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அது எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கான ப்ரூஃப் என்ன சொல்கிறது, ஆதாரம் எப்படி சொல்கிறீங்க? பிரியங்கா அண்ணே இங்கே மழை பொழிஞ்சிட்டு தான் இருக்குது அப்படிங்களா? அங்கே மழை இல்லைங்க, மழை இல்லை. காலையில் 11 மணி வரை தான் இருந்துச்சு. அதுவும் லேசான மழை மட்டும்தான் இருந்துச்சு, அதிகமான மழை இல்லை. ஆனால் அதான் அந்த உங்கள் ஏரியாவில் வந்து நல்ல மழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களையே டேரெக்டாக கேட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ சரி பார்த்து விஷ்ணுபுரம் அங்கே தான் இருக்கார்.
பிரியங்கா விஷ்ணு ப்ரோ எங்க இருக்காரு?
அவர் வந்து சபரிமலைக்கு மாலைலாம் போட்டுக்கிட்டு தான் போகிறதா சொல்லியிருக்காரு.
இல்ல.
திங்கட்கிழமை அன்றைக்கி தான் அவர் வந்து போகிறாரு.
எங்க இப்ப மயிலாடுதுறையில இருக்காரா?
ஆமாம், அவர் வந்து 22வது வருஷம் மாலை அணிய போகிறார்.
அப்பா 22வது வருஷமா?
ஆமாம்.
ஆ.
இளவரசன், இளவரசன், நீங்கள் ஜப்பான் நாட்டு முதலமைச்சர் ஆக வேண்டும்.
<laughs> என்ன ஒரு காமெடிங்க.
என்னப்பா இது?
சூப்பர் காமெடிங்க நீங்க.
ஐயோ பாப்பா பாப்பா பா.
இவரு ஜப்பான் நாட்டில் வரலாமா?
ப்ரோ, நாங்கள் எதுவும் தப்பாகவே பேசலை. ஆனால் எதுக்காக அது மாதிரி சொல்கிறீங்கன்றது தெரியல.
இல்லைங்க, இல்லைங்க பேச. சரி எதுங்க அது ஒரு காமெடிங்க சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல.
தப்பா பேசாதீங்க. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே.
இளவரசன் சகோ ரொம்ப சந்தோஷம். வாங்க வணக்கம் இளவரசன் சகோ.
சிவந்தி, சிவந்தி பார்த்தோம் வீடியோவில் பால்வாடி போனது அக்கா. Okay, super super. Arumugam இனிய இரவு வணக்கம். ஆறுமுகம் சகோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். பிரியங்கா அண்ணே நான் சாப்பிட்டு ஒர்க் வந்துட்டேன் அக்கா.
ஆறுமுகம் சகோ பாவம்.
இன்று மார்னிங் ஒரே பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவங்க சீரியஸ் கண்டிஷனில்
ஒரு பேஷண்ட்டு. ம்.
இருந்தாங்க அக்கா. அதான் அக்கா நான் வந்துட்டேன். இரவு ஏதாவது ஆகும். ஓகே, இப்போ வந்து க்யூர் ஆகிட்டாங்களா சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள்.
இரவு ஏதாவது ஆகும் ஆகும் அப்படின்ற காரணத்துக்கும்.
அதான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நைட் வந்து அவங்கள வந்து கரெக்டாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றாங்க.
ம். ம்.
அவங்களுடைய கண்காணிப்பிலே இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்திருக்காங்க. ஓகே, ரொம்ப பரவாயில்ல.
பிரியங்கானா பாவம் கஷ்டமா